தவெகவின் இரண்டாவது ஆண்டு தொடக்க விழாவில் அந்த கட்சியின் தலைவர் விஜய் பேசினார். அப்போது தமிழகத்தில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் த.வெ.க வரலாறு படைக்கும். த.வெ.க பண்ணையாளர்களுக்கான கட்சி அல்ல, சாதாரண மக்களுக்கான கட்சி. அதனால் இங்கு சாதாரண மக்கள் இருப்பர். பண்ணையார்களை அரசியலை விட்டு அகற்றுவதே முதல் வேலை என்றார். தவெகவின் இரண்டாவது ஆண்டு தொடக்க விழாவில் பேசிய விஜய், மும்மொழி கொள்கை என்ற புதிய பிரச்சினை கிளப்புகின்றனர். கல்வி நிதியை மாநில அரசுக்கு தரமாட்டோம் என கூறுகின்றனர். LKG UKG பிள்ளைகள் போல் சண்டை போடுகின்றனர். என்ன பிரச்சனை என்று தெரியாமல் சண்டையிடுவது போல் சண்டையிட்டு ஹேஷ்டாக் போட்டு விளையாடுகின்றனர். இவங்க இரண்டு பேரும் அடித்துக் கொள்கிறது போல் அடித்துக் கொள்வார்களாம். இதை நாங்க நம்பணுமாம். திமுக பாஜக கட்சிகளை கிண்டலடித்த விஜய், தமிழ் மண் சுயமரியாதை கொண்ட மண், ஒரு மொழியை திணித்தால் எப்படி என கேள்வி எழுப்பினார். 2004 2014 வரை காங்கிரஸ் தலைமையிலான மத்திய அரசு 1,52,901 கோடி ரூபாய் தமிழகத்திற்கு வழங்கியுள்ளது. மோடி தலைமையிலான NDA அரசு கடந்த 10 ஆண்டுகளில் 5,08,337 கோடி ரூபாய் வழங்கியுள்ளது. மத்திய அரசு தமிழ்நாட்டிற்கு அநீதி இழைத்து விட்டது என முதலமைச்சர் கூறுவதில் உண்மையில்லை. தொகுதி மறுசீரமைப்பு காரணமாக தமிழக தொகுதிகள் குறையாது என கோவையில் நடந்த விழாவில் அமித்ஷா தெரிவித்தார். த.வெ.க தலைவர் விஜய் பேச்சு குறித்து திமுக தலைவர் TKS Elangovan கூறுகையில், தனக்கு அரசியல் புரிதல் இல்லை என அவரே வெளிக்காட்டிக் கொள்கிறார். அனுபவம் இன்மை, அரசியல் தெரியாதவர்கள் அரசியல் பேசும்போது இது போன்ற சிக்கல்கள் வரும். அது அவருடைய அறியாமை. திமுக என்ன செய்திருக்கிறது? திராவிட கழகம் தமிழை காப்பாற்ற என்ன செய்திருக்கிறது? இந்தி திணிப்புக்கு எதிராக எத்தகைய போராட்டம் நடத்தி இருக்கிறது? எவ்வளவு உயிர்களை பலி கொடுத்திருக்கிறது என்பதெல்லாம் விஜய்க்கு தெரியாது என்றார். ஹிந்தி எழுத்துக்களை அழித்துவிட்டால் வட மாநில பயணிகள் எப்படி ரயில் நிறுத்தங்களை அடையாளம் காண்பார்கள் என்று இங்கே உள்ள பாஜக நிர்வாகிகள் சிலர் கேட்கிறார்கள். அவர்களுடைய இந்த உணர்வு நியாயமாக தமிழ் மீது இருந்திருக்க வேண்டும் என தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பாஜகவினருக்கு பதிலடி கொடுத்துள்ளார். டெல்லி சட்டமன்ற தேர்தலில் தோல்வியடைந்த ஆம் ஆத்மி தேசிய ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவால் பஞ்சாப் மாநில முதல்வராக இருப்பதாக தகவல் வெளியானது. தற்போது மாநிலங்களவை எம்பியாக தேர்வு செய்ய கட்சி முடிவு செய்து உள்ளதாக தகவல் வெளியானது. இந்த நிலையில் அப்படி திட்டம் ஏதும் இல்லை என அக்கட்சி மறுப்பு தெரிவித்துள்ளது. சூடானில் ராணுவ விமானம் மோதி பயங்கர விபத்து ஏற்பட்டது. இதில் பொதுமக்கள் உட்பட 46 பேர் உயிரிழந்தனர். நாங்கள் ஒரு தங்க அட்டையை விற்கப் போகிறோம். அந்த அட்டைக்கு சுமார் 43 கோடி ரூபாய் விலையை நிர்ணயம் செய்ய போகிறோம் என டொனால்டு ட்ரம்ப் கூறியிருந்தார். இது தொடர்பாக ட்ரம்பின் வர்த்தக செயலாளர் கூறுகையில், கோல்டன் கார்டு திட்டம் தற்போதுள்ள EB-5 திட்டத்தை மாற்றப் போகிறது. இதன் மூலம் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் அமெரிக்க வணிகங்களில் முதலீடு செய்வதன் மூலம் கிரீன் கார்டு பயன்களை பெற முடியும் என்றார்.